உங்களோட பேர் அன்புக்கு நன்றி உங்களுக்கு போய் நான் என்ன பேசுனான்னு தெரில ஒரு பக்கம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது ஒரு பக்கம் ரொம்ப கரகோஷமாக இருக்குது கண்டிப்பாக மேடையில் உட்கார முடில சமையல் வேகுது அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்ல ஆ இவ்வளோத்தையும் தாண்டி இவ்வளோ உட்காந்துருக்கீங்களே முதல்ல இந்த அன்புக்கு பெரிய நன்றி சரி வந்துட்டோம் யங்ஸ்டர்ஸ் ஏதாவது நாலு வாரத்தை பேசிட்டு போகணும் அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கேன் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிற அளவுக்குலாம் மெச்சூரிட்டி எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு பட் ஸ்டில் லைஃப் பற்றி எனக்கு என்ன தோணுது என் லைஃப்பில் நான் என்ன பார்த்தேன் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது பெட்டரான எனக்கு தோணுது இந்த வயசில் நானும் இருக்கும்போது காலேஜ் நான் பிகாம் படிச்சுருக்கேன் காலேஜில் இருக்கும்போது நிறைய ஆசை கனவுலாம் இருந்தது வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும் நிறையா சம்பாதிக்கணும் அப்படிலாம் ஒன்று பெருசாக இருந்தது ஆக்சுவலாக நானும் ஆசைப்பட்டேன் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஸோ லைஃப்பில் வந்து என்ன பண்ணுறது அதை எப்படி பண்ணுறது எங்கேருந்து தொடங்குறது இதுதான் முதல் குழப்பமே இதையெல்லாம் விட மீறி நம்ம கூட இருக்க எவனால் ஒருத்த திடீர்னு செட்டில் ஆகிடுவான் அவன மாதிரி நம்ம செட்டில் ஆகணும் இல்லை சீக்கிரமாக செட்டில் ஆகணும் ஒரு எண்ணம் இருக்கும் இது ரெண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டேஜில் அவசியம் இல்லாத நினைக்கிறேன் உள்ள சந்தோஷமாக ஜாலியாக படிங்க படித்து முடிச்சுட்டு இந்த உலகத்துக்கு வாங்க இங்கே நிறைய மோசமான மிருகங்கள்லாம் இருக்குது அதை ஃபேஸ் பண்ணுங்க லைஃப் உங்களுக்கு ஒரு பாடம் எடுக்கும் அந்த பார்த்து அப்சர்வ் பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போய் நம்புறேன் நான் ரொம்ப நேரம் பேசி முக்கப்பட விரும்பல அண்ட் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க் யூ